மருத்துவத்துறையில் No. one Tamil Nadu. தமிழ்நாடு அரசின் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை இந்திய அளவில் பல விருதுகளை பெற்று மருத்துவத்துறையில் சாதனை படைத்துள்ளது. தொற்றா நோய்களுக்காக மக்களை தேடி மருத்துவம் திட்டம் தமிழ்நாட்டில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதால் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஐநாவின் உலகளாவிய United Nation Interagency Task Force Award இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு என்ற விருது தமிழ்நாட்டிற்கு அளிக்கப்பட்டுள்ளது. பள்ளி சுகாதாரம் மற்றும் ஆரோக்கிய தூதுவ திட்டத்தில் இந்தியாவில் முதல் மாநிலம் தமிழ்நாடு என்றும் விருது அளிக்கப்பட்டுள்ளது. தொலைதூர மருத்துவ சேவையிலும் தமிழ்நாடுதான் முதலிடம். இதற்காக இந்தியாவில் சிறந்த மாநிலம் என்ற விருதும் அளிக்கப்பட்டுள்ளது. கர்ப்பிணி பெண்களுக்கு ஹெப்பாடைட்டிஸ் பி பரிசோதனை செய்வதில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதலிடம் என்றும் தமிழ்நாடு அரசின் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை விருது பெற்றுள்ளது. ஒன்றிய அரசின் தேசிய தர உறுதி தரநிலைகள் விருது இரண்டாயிரத்து பனிரெண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று வரையிலான ஒன்பது ஆண்டுகளில் தமிழ்நாட்டிற்கு எழுபத்து ஒன்பது விருதுகளே கிடைத்தன. ஆனால் கடந்த நான்கு ஆண்டுகளில் எழுநூற்று ஐநூற்று ஐம்பத்தைந்து தேசிய தர உறுதி தரநிலைகள் விருதுகள் உட்பட ஒட்டுமொத்தமாக சுமார் ஆயிரத்து ஐநூறு விருதுகளை மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை பெற்று சாதனை படைத்துள்ளது.